ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் நடுவண் உள்துறை இணை இயக்குநர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான குழு ஆய்வு. தமிழக மின்வாரியத்துக்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன? செந்தில் பாலாஜிக்கு பாமக வழக்குரைஞர் கே பாலு கேள்வி. சிரியாவில் கிளர்ச்சிப்படை தாக்குதல் அதிகரித்துள்ள நிலையில் இந்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு நடுவண் அரசு அறிவுறுத்தல். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஒரு கன அடியாக சரிவு. தெலுங்கானாவின் ஜலால்பூர் பகுதியில் அதிவேகமாக சென்ற மகிழுந்து ஏரியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து இளைஞர்கள் உயிரிழப்பு. திருப்பத்தூர் அருகே மூதாட்டியின் கை கால்களை கட்டி தங்க நகைகளை பறித்துச் சென்ற சிறுவன் உட்பட மூன்று இளைஞர்கள் கைது. கிருஷ்ணகிரி அருகே நீர்நிலையில் உற்சாகமாக குளியல் போட்ட யானை கூட்டம் நீண்ட நேரம் போராடி காட்டுக்குள் விரட்டிய வனத்துறையினர். ஹவுராவிலிருந்து திருச்சி வந்த தொடர்வண்டியில் ஆரோக்கியதாஸ் என்பவர் ஆவணங்களின்றி எடுத்து வந்த எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல். அணிகலன் தங்கம் விலை மாற்றமின்றி ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளி விலையில் கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைவு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பின் வெற்றிக்காக தொழிலதிபர் எலான் மஸ்க் இரண்டாயிரத்து நூற்று இருபது கோடி ரூபாய் செலவழித்ததாக தகவல்.